நம்ம முத்து அருண்குமார் விஷயத்துல நடந்துக்கிறது சரிதான் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, முத்து அருண்குமார் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில பிரச்சனை வந்து போய்கிட்டே தான் இருக்குது, முடிஞ்ச பாடு இல்லை. ஸோ எப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில பிரச்சனை முடிய, என்னைக்கு பார்த்தீங்கன்னா சீதா அருண்குமார் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. அது வரைக்கும் இந்த பிரச்சனை தொடர்ந்து போய்கிட்டே தான் இருக்கும். பாப்போம் இந்த பிரச்சனை எப்பதான் முடிவுக்கு கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு எபிசோட ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ரோஹிணி கிட்ட இருந்தா ஆரம்பிக்கிறாங்க. ரோஹிணி எப்படியாவது மனோஜ் தன் பின்னாடி சுத்த வைக்கணும், மனோஜை தன் கண்ட்ரோல்ல எடுத்துக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த முயற்சியில அடுத்த கட்டமா என்ன பண்றாங்க அப்படின்னா மகேஷ் அப்படின்ற ஒரு கேரக்டரை உள்ள இறக்குறாங்க. மகேஸ்வரி அப்படின்ற ஒரு பேரை தான் மகேஷ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷார்ட்டா சொல்றாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ரோஹிணி வந்து வேற யாருக்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனோஜ் தவறா புரிஞ்சுக்கிறாரு. அப்போ அவருக்கு என்ன பயம் வந்துருது அப்படின்னா, ஏற்கனவே அவரோட ஃப்ரெண்டு முத்து இவங்க எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்க, நீ வந்து உன் மனைவி கிட்ட பேசாம இருந்த அப்படின்னா உன் மனைவிக்கு வேற யாரு கூடயோ கனெக்ஷன் ஆயிரும், அப்புறம் அவ அவங்கள பார்த்துட்டு போயிடுவா, உனக்கு டாட்டா காமிச்சிருவா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சொல்லி அவரை ஒரு பயம் காட்டியிருக்காங்க. இந்த பயம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ரோஹிணி யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவரை சந்தேகப்பட வைக்குது. இப்போ ரோஹிணிக்கும் அதுதான் வேணும், மகேஷ் அப்படின்ற ஒரு கேரக்டரை உள்ள இறக்குனாதான் மனோஜ் வந்து பயப்படுவான், தன் கூட பேசுவான். ஸோ மனோஜ் வந்து பயப்படணும், தன் கூட பேசணும் அப்படின்றதுக்காக மகேஷ் அப்படின்ற ஒரு கதையை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ரோஹிணி வாழ்க்கையில எல்லாமே பொய்யாதான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுல இதுவும் ஒரு பொய் தான். அப்ப மனோஜ் பயந்து போய் ஐயோ வேற யாரு கூட கனெக்ஷன் ஆயிருச்சு போலயே அப்படின்னு சொல்லிட்டு யாரு என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விசாரிக்கிறாரு. அப்ப ரோஹிணி வந்து என்னோட ஃப்ரெண்டு தான், எதுக்கு நீ அதெல்லாம் கேட்குற, நீ உன் வேலையை பாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல ஏதோ மீட் பண்ணணும் ரொம்ப நாளாச்சு அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தையே, ஆமா காலேஜ்ல என் கூட படிச்சான், ஸோ சடனா வந்து இப்ப பேசுறான் கால் பண்றான் அப்படின்ற மாதிரி சொல்ல மனோஜ்க்கு கொஞ்சம் பயம் வர ஆரம்பிக்குது. என்னடா அது ஏதோ தப்பா போகுதே ரூட்டு, ஒருவேளை நம்ம மொட்டை ஃப்ரெண்ட்ஸ் சொன்ன மாதிரி நடந்துருமோ அப்படின்ற மாதிரி அவர் பயப்படுறாரு. அதே மாதிரி முத்தும் அதே விஷயத்தை தானே சொன்னாரு. ஸோ அந்த பயம் அவருக்குள்ள வந்துருச்சு. அப்ப சீக்கிரமே ரோஹிணி கிட்ட பேச ஆரம்பிச்சிருவாரு. ரோஹிணியோட பிளான் சீக்கிரமே ஒர்க் ஆக போகுது அப்படின்றதான் இங்க நம்ம பாக்குறது. சரி, இது இப்படி போய்கிட்டு இருக்க இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா திடீர்னு சுதா வர்றாங்க. சுதா வந்து எப்படா இந்த வீட்டுக்குள்ள ஒரு கலவரத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் போட்டு சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது போக பாத்தீங்கன்னா இவங்களால எவ்வளோ கேவலமான விஷயங்கள்லாம் பண்ண முடியுமோ அந்த விஷயங்கள்லாம் இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதுல ஒரு கட்டமா இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா நேரா வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து யாருமே எதிர்பார்க்கல. இவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா தட்டுல பழமெல்லாம் வச்சு கூடவே ஒரு பிளாங்க் செக்கையும் வைக்கிறாங்க. அப்போ யாருக்குமே எதுவுமே புரியல, என்னடா இது திடீர்னு வந்தாங்க. ஏன்னா அவங்க வந்தாலே ஏதாவது ஒரு வில்லங்கம், ஏதாவது ஒரு பிரச்சனையை இழுத்துட்டு தான் வருவாங்க அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஸோ அதே மாதிரிதான் இந்த முறையும் ஏதோ வில்லங்கத்தோட தான் வந்திருக்காங்க அப்படின்றத எல்லாருமே கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு பெருசா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தெரியாத மாதிரி எதுவும் செய்ய மாட்டாங்க, எல்லாருக்கும் தெரியிற மாதிரி தான் செய்வாங்க. நான் ஏழரைகளுக்கு தான்டா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி தெரியிற மாதிரி தான் அவங்க எல்லா விஷயமும் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் இந்த முறையும் அப்படிதான் அவங்க வந்திருக்கிறாங்க. ஸோ ஒரு செக்கோட வந்திருக்காங்க.
இதை பார்த்து அண்ணாமலைக்கு ஒரு டவுட்டு, என்ன இது திடீர்னு வந்தீங்க, பழமெல்லாம் வச்சு செக்கெல்லாம் கொடுக்குறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேட்குறாரு. உங்களுக்கு விஷயம் தெரியாதா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கேட்க, அதான் உங்க பையனும் என்னோட மகளும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறாங்களே, ரெஸ்டாரண்ட் கட்ட போறாங்களே, அதற்கான என்னோட சின்ன அன்பளிப்பு தான் இது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்து நிற்க, அப்போ நம்ம அண்ணாமலைக்கு ஷாக்கு. ஏன் அப்படின்னா கொஞ்சம் கூட வந்து இதை பத்தின ஐடியாவையோ அல்லது இதை பத்தின விஷயங்களையோ மனோஜ் வந்து அவர்கிட்ட சொல்லவே இல்லை. ஸோ அதனால அவருக்கு ஒரு பெரிய ஷாக்கு, என்னடா அது நம்ம பையன் நம்ம கிட்ட சொல்லாம இப்படி ஒரு விஷயத்த பண்ணுவானா அப்படின்ற மாதிரி அவருக்கு தோணுது. அப்ப அவர் கேட்கிறாரு, இந்த விஷயம் எப்படா நடந்தது, என்னடாச்சு அப்படின்ற மாதிரி அவர் கேட்கிறாரு. அப்போ அவரே ரவியே வந்து பெரிய ஷாக்ல இருக்காரு. ஏன்னா ரவிக்கும் தெரியாது சுருதி போய் அவங்க அம்மா கிட்ட சொல்லி அவங்க அம்மா இப்படி வந்து பணத்தை கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ரவியும் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கல. அவருக்கும் வந்து அதை பத்தின நாலேஜ் எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அவரே ஒரு நிமிஷம் எல்லாரும் ஷாக் ஆகி நிற்கிறாரு. அப்ப முத்து தெளிவா சொல்றாரு, ரைட்டு, நம்ம சுருதியோட அம்மா அடுத்த வெடியை போட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி தெளிவா சொல்றாரு. ஏன்னா அவருக்கு நல்லாவே தெரியும் இவங்க எப்ப என்ன விஷயம் பண்ணுவாங்க, எப்ப பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ அதனால எல்லாருக்குமே ஒரு சந்தேகமாவே இருக்குது அவங்க மேல. ஆனா இருந்தாலும் பாத்தீங்கன்னா அவங்க என்ன பண்றாங்கன்னா எதுவுமே தெரியாத மாதிரி மேனேஜ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி பாக்குறாங்க. பட் அது நடக்கல. முத்து கிட்டத்தட்ட கண்டுபிடிச்சு எல்லாத்தையும் ஓப்பனா சொல்லிட்டாரு. ஆனா சுருதி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜஸ்ட் இது வந்து நான் எங்க அம்மா கிட்ட வாங்கியிருக்கேன், நாங்க நல்லா சம்பாரிச்சு பிசினஸ் பண்ணி வர்ற லாபத்துல எங்க அம்மாக்கு நான் கொடுக்க தான் போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ அண்ணாமலை கேட்கிறாரு, என்னம்மா நீங்க திடீர்னு ஒரு ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணணும் அப்படின்ற தேவை உங்களுக்கு எங்கிருந்து வந்தது அப்படின்ற மாதிரி கேட்க, இவனுக்கு வந்து வேலை செய்யற இடத்துல மரியாதையே கிடையாது, இவனை வந்து நீத்து மதிக்கவே மாட்டேங்கிறா, அது போக இவனோட ஒர்க்கை வந்து அவ துட்சமா நினைக்கிறா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க நம்ம சுருதி. அப்போ அண்ணாமலை கேட்கிறாரு, அதெல்லாம் சரிம்மா எல்லாமே ஓகே, ஆனா நீங்க எப்ப இந்த விஷயத்த வந்து பண்ணணும், ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க எப்ப முடிவு பண்ணீங்க, அதை ஏன் எங்க கிட்ட சொல்லல அப்படின்ற மாதிரி ஒரு நியாயமான கேள்வி. ஏன்னா அவர் என்ன எதிர்பார்க்கிறார் அப்படின்னா, நீங்க ஒரு விஷயத்த பண்ண போறீங்க, ஜஸ்ட் எங்க கிட்ட சொல்லியிருக்கலாம் இல்லையா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விஷயத்துல தான் அவர் கேட்கிறாரு. எங்க கிட்ட ஏமா சொல்லல அப்படின்ற மாதிரி கேட்க, இல்ல அங்கிள் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு அப்படின்லாம் கிடையாது, நாங்க இப்பதான் முடிவு பண்ணோம், ஸோ உங்ககிட்ட பொறுமையா சொல்லிக்கிறலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சோம் அப்படின்ற மாதிரி நம்ம சுருதி சொல்றாங்க. ஸோ அண்ணாமலைக்கு இந்த இடத்துல என்ன சொல்றதுன்னே தெரியல. ஏன்னா ஒரு நல்ல விஷயம் பண்ண போறாங்க அப்படின்னா வீட்டுல எல்லாருக்கிட்டையும் சொல்லி அதை வந்து ஒரு நல்ல விஷயமா பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை ஃபீல் பண்றாரு. ஆனா சுருதி அப்படி செய்யாம அவங்க வந்து இப்படி பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க எதுவா இருந்தாலும் அவங்க அம்மா கிட்ட சொல்லிடுவாங்க அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதே மாதிரிதான் இந்த விஷயத்தையும் அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க. மற்றபடி வந்து இதை சொல்லணும் அப்படின்றதுக்காக சொல்லல. ஆனா இதை சுதா தனக்கு சாதகமா எப்படி பயன்படுத்த முடியுமோ அப்படி பயன்படுத்திக்கிட்டாங்க. அவங்க அம்மாவோட குணம் என்ன அப்படின்றது இவங்களுக்கும் நல்லா தெரியாது. அவங்க அம்மா வந்து நல்லவங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கிட்டு இருக்காங்க. அது போக தனக்காக இந்த விஷயங்கள்லாம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை அது கிடையாது அப்படின்றத சீக்கிரமே சுருதி புரிஞ்சுக்கிருவாங்க.
சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க. அண்ட் விஜயாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். எதுக்காக வந்து தடுக்கிறீங்க, எதுக்காக வந்து யாரும் வந்து பணம் கொடுக்க கூடாதுன்னு சொல்றீங்க, அவங்க மருமகன் அவங்க மருமக சாரி அவங்க மக அவங்களுக்கு வந்து செய்யறாங்க, இதுல உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன பிரச்சனை, நீங்கெல்லாம் நம்ம ரவியோட வாழ்க்கையை கெடுக்க பாக்குறீங்க, உங்களுக்கு வந்து ரவியோட வாழ்க்கையில் அக்கறையே கிடையாது அப்படின்ற மாதிரி விஜயா வாய்க்கு வந்தபடி, அவங்க எப்பயுமே அப்படிதான். ஸோ அவங்களோட குணம் என்ன அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அவங்க எப்பயுமே அவங்களோட கேரக்டரா தான் அப்படின்றது நல்லாவே தெரியும். அப்போ அந்த பணத்தை வந்து எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்றதுக்காக இவங்க அந்தர் பல்ட்டி அடிக்கிறது என்ன, இவங்க போடுற விஷயங்களை வந்து அப்படிங்கிறது என்ன, இப்படிங்கிறது என்ன, இவங்க பண்ற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்பவே என்ன சொல்ல சகிக்க முடியாத விஷயங்கள் இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இவங்க பண்ண விஷயங்கள்லாம் சகிச்சிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி இருந்தது இவங்க பண்ற விஷயங்கள். சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, கடைசியா ஒரு வழியா அந்த பணத்தை வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பணத்தை வாங்க மாட்டாங்க அப்படின்னு தான் ரவியோ முத்துவோ நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா வேற ஆப்ஷன் இல்லாம நல்ல விஷயம் தானே நீங்க வாங்கிக்கோங்க. ஏன்னா சுருதி சொன்ன விஷயம் அப்படி. சுருதி என்ன விஷயம் சொல்றாங்க அப்படின்னா, நான் வந்து அந்த பணத்தை திரும்ப கொடுத்துருவேன் அம்மா கிட்ட, இப்போதைக்கு எனக்கு பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கேன், நாளைக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு போனதுக்கு அப்புறம் நான் நிச்சயமா அந்த பணத்தை கொடுக்க தான் போறேன், அந்த பணம் எனக்கு தேவை கிடையாது அப்படின்ற மாதிரி சுருதியும் கரெக்டாக தான் பேசுறாங்க. ஸோ அதனாலதான் அண்ணாமலையும் விட்டுட்டாரு. அதே மாதிரி இந்த விஷயத்துல பணம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த உடன்பாடுமே ரவிக்கு கிடையாது. ரவியை பொறுத்த வரைக்கும் உழைச்சு சம்பாதிக்கணும், நம்ம சம்பாதிக்கிற காசு தான் நமக்கு ஒட்டும், நம்ம சம்பாரிச்சு நம்ம எந்த விஷயம்னாலும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் அவர் நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா அவசரப்பட்டு சுருதி இப்படி பண்ணது அவருக்கு சுத்தமாவே பிடிக்கல. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, மீனா அவங்க ஃப்ரெண்ட்ஸ்ட எல்லாம் போய் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்றாங்க. இந்த மாதிரி அருண்குமாருக்கும் அவருக்கும் பிரச்சனை இருக்குது அப்படின்றதுனால இவர் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, இவர் வந்து இப்படி பிரச்சனை பண்றாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க சொல்றது தப்பு மீனா, நீங்க இப்படி பண்ணக்கூடாது, அருண்குமார் உண்மையிலே நல்ல மனுஷன் தான், ஏன்னா அவர் போலீஸ்ல இருக்காரு, உன் புருஷன் வம்புழுத்து இருக்கான், ஸோ அதனால அவர் வந்து கோவப்பட்டிருக்காருன்னு வச்சுக்கோயேன், மற்றபடி நீ இப்படி பண்றது தப்பு மீனா, உண்மையிலே அவங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல கப்பல், ஒரு நல்ல பேர், அதனால நீங்க வந்து தயவு செஞ்சு அவங்கள வந்து சேர்த்து வைக்கிற வழியை பாருங்க அப்படின்ற மாதிரி மீனாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அப்படிதான் சொல்றாங்க. தயவு செஞ்சு எப்படியாவது சேர்த்து வச்சிருங்க, அதுதான் சரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்றாங்க. மீனாவுக்கும் அதே தான் தோணுது, அதை தான்க்கா நானும் எதிர்பார்க்கிறேன், ஆனா அவர் விடாப்பிடியா இருக்காரு, இந்த விஷயத்துல யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் அப்படின்றதுல ரொம்ப மூர்க்கமா இருக்காருக்கா, என்னால எதுவுமே பண்ண முடியலக்கா அப்படின்ற மாதிரி தான் மீனாவை சொல்றாங்க. ஸோ மீனாவுக்கும் தெரியுது முத்து வந்து கண்டிப்பா ஒத்துக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி, ஆனா இருந்தாலும் அவர் எப்படியாவது பேசி சமாளிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் மீனா எதிர்பார்க்கிறாங்க. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முத்து வந்து ரொம்ப சோகமா உட்காந்துருக்காரு. அப்போ அவருக்கு வந்து ஒரு கால் வருது, அதுல வந்து ஒரு டாக்ஸி புக் பண்றாங்க. ஆனா அவர் வர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. நான் வேற சவாரியில உட்காந்துருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அப்போ செல்வம் வந்து கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு அப்படின்னா, ஏன்டா டேய் நீ சவாரி வேணான்னு சொல்றியா, என்னால நம்பவே முடியலடா, சவாரியே இல்லைனாலும் வாங்க ஒரு டிரைவ் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்ற, நீ சவாரி இல்லை அப்படின்னு சொல்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது, ஏன்டா இப்படி சொல்ற அப்படின்ற மாதிரி கேட்க, என்னடா செய்ய, வாழ்க்கையில கல்யாணம் பண்ணாலே பிரச்சனை தான் போல, எங்க சுத்தி என்ன பண்ணாலும் கல்யாணம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துருச்சு அப்படின்னா எல்லாமே அசிங்கம் தான், எல்லாமே வந்து நமக்கு பாரம் தான், எல்லாமே தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத சுமைகள். என்னைக்கு கல்யாணம் முடிக்கிறோமோ அன்னைக்கு பிரச்சனையை தூக்கி வைக்கிறாங்க. யாருக்காவது பிரச்சனை அதிகமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா போதும், அதுவே பெரிய பிரச்சனையா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. அப்ப செல்வம் கேட்கிறாரு, என்னடா திடீர்னு கல்யாணம் பண்ணா அவ லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவ, திடீர்னு வந்து இப்படி சொல்ற, ஏன் மாத்தி மாத்தி பேசுற, என்ன ஆச்சு உனக்கு, என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்க, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நம்ம சீதா இருக்கால அவ தான் ஒரு பையனை லவ் பண்றாளாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதற்கு செல்வம் என்ன சொல்றாரு அப்படின்னா, டேய் இந்த வயசுல காதல் அப்படின்றது ஒரு சகஜமான விஷயம் தான்டா, இதுல என்ன இருக்குது பெருசா உனக்கு பிரச்சனை வர, ஸோ கல்யாணம் பண்ணிக்கு வச்சிட வேண்டியதானே அப்படின்ற மாதிரி செல்வம் சொல்றாரு. அப்ப முத்து சொல்றாரு, டேய் அது பிரச்சனை கிடையாது, அவ லவ் பண்ணணும், இது லவ் பண்ற வயசு தான், நான் லவ் பண்றது தப்புன்னு சொல்லல, அவ யாரை லவ் பண்றா தெரியுமா அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, அப்ப செல்வம் இருந்துகிட்டு சொன்னாதானே தெரியும் யாரை லவ் பண்றா சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல, அது வேற யாரும் கிடையாது அருண்குமார் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்க இருக்கிற எல்லாருக்குமே ஷாக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அருண்குமார் எப்படா மறுபடியும் உன் லைஃபுக்குள்ளே கிராஸ் ஆகுறான், அங்க சுத்தி இங்க சுத்தி ஏன் அருண்குமார் வந்து உன் கூடயே வம்பிழுத்துக்கிட்டு இருக்கான் அல்லது உன் கூடயே வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி தான் இவங்க பேசுறாங்க. ஸோ இவங்க எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்க அப்படின்னா, அருண்குமார் மறுபடியும் பிரச்சனை பண்ண ரெடி ஆயிட்டார் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. ஆனா உண்மை அது கிடையாது. அருண்குமார் இவங்க கூடலாம் யாரு கூடயும் பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கல, அவர் பாட்டுக்கு அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருக்காரு. ஆனா அங்க சுத்தி இங்க சுத்தி அருண்குமார் எப்படி பார்த்தாலும் நம்ம முத்துக்கிட்ட மோதுற மாதிரி தான் அவரோட நிலைமையோ சுச்சுவேஷனோ வந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த முறையும் அதே மாதிரி தான் சம்பவம் நடந்துருச்சு. அப்ப முத்து மறுபடியும் என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லாத்துக்கும் காரணம் அவன் தான், அவன் வந்து என் கூட பிரச்சனை பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் மறுபடியும் இவங்களை வந்து இந்த மாதிரி எங்கள் வீட்டிலே வந்து பொண்ணு எடுத்திருக்கான் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து ஒரு கதை சொல்கிறாரு. ஸோ இதுவே வந்து எல்லாருக்கும் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. என்னடா அது புது புது கதையாக சொல்லிக்கிட்டு இருக்க, என்னதான்டா நடக்குது அப்படின்ற மாதிரி செல்வமெல்லாம் கேட்குறாரு. என்ன நடக்குது, அதான் நான் என்ன சொல்கிறேன், இதுதான் பிரச்சனை, இப்படி தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல, சரிடா விடு, அவரே கல்யாணம் பண்ணிக்கிறட்டும் அவரே கல்யாணம் பண்ணிக்கிறட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு நம்ம செல்வம். என்னடா சொல்கிற, அவனை எப்படா கல்யாணம் பண்ணிக்க முடியும், அவன் தான் மனுஷனே கிடையாதே அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, டே இங்கே பாரு, சீதா வந்து அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டார் அப்படின்னா நமக்கு எல்லா விஷயத்துலையும் சௌரியம் தான் அப்படின்ற மாதிரி செல்வம் சொல்ல, என்னடா சொல்ற, என்ன சௌரியம் அப்படின்ற மாதிரி முத்து கேட்கிறாரு. என்ன சௌரியமா, என்னடா எப்படி கேட்டுட்ட, நாளைக்கு நம்ம ரோட்ல போறோம் அப்படின்னா நம்மளை அவர் பிடிக்க மாட்டாரா, அது மட்டும் கிடையாது, நம்ம வந்து தண்ணி அடிச்சுட்டே கார் ஓட்டலாம், நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் இப்போ நான் கொல்ல போறேன் பாடுறா அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம முத்து அவரை விரட்டுறாரு. அப்போ அவர் ஓடுற மாதிரி ஓடுறாரு. ஸோ எல்லாரும் சேர்ந்து என்ன விஷயத்த சொல்ல வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரிப்பா லவ் பண்ணிட்டால விட்டுரு, நீ எதுக்கு இந்த விஷயத்துல தலையிடுற அப்படின்ற மாதிரி தான் முத்துட்ட கேட்குறாங்க. ஆனால் முத்து இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் விடாப்பிடியா இருக்காரு, அதெல்லாம் முடிய முடியாது, சீதா வந்து நான் அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ அதே தான் இவர்கிட்டயும் சொல்றாரு. இப்போ இவரோட ஃப்ரெண்டு செல்வம் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுல நீ தலையிடணும் அப்படின்ற அவசியமே கிடையாது, சீதா விரும்பிட்டா அப்புறம் என்ன, விரும்பினவனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுக்கறது தானே நியாயமா இருக்கும், இதுல போய்கிட்டு இல்லை நீ அதை பண்ணக்கூடாது இதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றது எந்த வகையில நியாயம் கிடையாது முத்து அப்படின்ற மாதிரி செல்வம் கூட தெளிவா சொல்றாரு. ஆனா முத்து என்ன நினைச்சுக்கிறார் அப்படின்னா, ஏன்னா முத்துவை பொறுத்த வரைக்கும் அவர் கெட்டவர் தான், அவர் பண்ண விஷயங்கள் எல்லாமே முத்துவுக்கு எதிராக இருந்திருக்குது, அது போக நியாயமாவே கிடையாது.
குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த தாத்தா பாட்டி கடையை வந்து காலி பண்ணாங்க இல்லையா, அதெல்லாம் எதுவுமே நியாயப்படுத்தவே முடியாது. கொஞ்சம் அருண் நினச்சிருந்தா அந்த தாத்தா பாட்டிட்ட ஒரு கண்ணியமாக பேசி சரி நீங்கள் காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயம் சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் அருண் வந்து அப்படி சொல்லல, அடாவடியாக நீங்கள் காலி பண்ணி தான் ஆகணும், இந்த இடத்துல இருக்கக்கூடாது, ஏன்னா கவர்மெண்டே அவர் கையில் இருக்கிற மாதிரி தான் அவர் பேசினார், நீங்கள் வந்து கண்டிப்பாக காலி பண்ணிடணும், நீங்கள் இந்த இடத்துல இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி பெரிய பஞ்சாயத்தே வச்சுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால முத்து வந்து இரிட்டேட்டிங் ஆயிட்டாரு, இவன் நல்லவனே கிடையாது, இவன் மனுஷனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் முக்கியமாக அந்த இடத்துல தான் ரொம்பவே மனசு உடஞ்சு போயிட்டாரு. அருண்குமார் மேலே மேலும் கோபம் வருதான். அது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருண்குமாரோட செயல் தான். ஸோ அருண்குமார் அதுக்கப்புறமும் திருந்துற மாதிரியே தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேரும் மீண்டும் மீண்டும் மோதுறாங்கங்க, அதுதான் இங்கே பிரச்சனை. சரி, ரெண்டு பேருக்கும் வந்து பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்காக மீண்டும் மீண்டும் எங்கே பார்த்தாலும் மோதுறதா அப்படின்றதான் கேள்விக்குறியா இருக்குது. ஸோ இன்னைக்கு எபிசோட் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க முடிக்கிறாங்க. அண்ட் நாளைக்கு எபிசோடில் எதுலேருந்து ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முத்து இதெல்லாம் பேசிட்டு வீட்டுக்கு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்து மாதிரி ஒரு ரோடு இருக்குது. அந்த ரோட்டுக்குள்ளே போகும்போது அதே ரோட்டில் யார் வர்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அருண்குமார் தான். எங்கே சுற்றினாலும் அருண்குமார் அண்டு நம்ம முத்து இவங்க ரெண்டு பேருக்கு இடையில வர்ற பிரச்சனைகள் ரொம்பவே வேடிக்கையாக வினோதமாக இருக்குது. இப்படியும் நடக்குமா அப்படின்ற மாதிரி யோசிக்கிற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா ரெண்டு பேரும் வந்து ஒரே ஒரு ரோட்டில் வந்து முட்டி நிற்கிறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்குதா, ரோட்டில் வந்து இப்படி தான் போவாங்களா அப்படின்ற மாதிரி. மறுபடியும் அருண்குமார் கிட்ட பிரச்சனை. மீண்டும் மீண்டும் பார்த்தீங்கன்னா அருண்குமாரையே வச்சு அவர் வந்து வேடிக்கை பார்க்கறது கொஞ்சம் நமக்கே கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. எதுக்காக திரும்ப திரும்ப அருண்குமார் கிட்ட போய் இவங்க வந்து மோத வைக்கணும் மோதணும் அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியலை. ஸோ பார்க்கலாம் இந்த பிரச்சனையை வந்து எங்கே கொண்டு போய் முடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அருண்குமார் வந்து நான் வந்து போக மாட்டேன், நான் வழி எடுக்க மாட்டேன், நான் தான் ஃபஸ்ட்டு வந்தேன், நீ முதல்ல வெளியே போடா அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் வந்து விடாப்பிடியாக இருக்கார். நான் வந்து எதுக்காக வெளியே போகணும், நீ தான் முதல்ல கிளம்பணும், நீ வந்து எனக்கு அப்புறம் வந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு நடு ரோட்டில் நின்று ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பேரோட சண்டை எப்போ முடிவுக்கு வரும் அப்படின்றது இப்போ வரைக்கும் நமக்கு தெரியல. அதுவும் ஏதாவது ஒரு ரீசன், ஒரு நியாயமான ஒரு ரீசனை வச்சு சண்டை போடுறாங்கன்னா சரி ஓகேப்பா, அவங்க சண்டை போடுறதுக்கான ஒரு நியாயமான ரீசன் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவங்க சண்டை போடுறதுக்கான ரீசனே கிடையாதுங்கும் போது தாங்க நமக்கு இங்கே வயித்தெரிச்சலாக இருக்குது. வேண்டா டேய், நீங்கள் சண்டை போடுறதுக்கு ஏதாவது ஒரு நியாயமான ரீசன் இருக்குதாடா அப்படின்ற மாதிரி தான் கேட்குற மாதிரி இருக்குது. ஸோ இதுதாங்க பிரச்சனை இப்போ அடுத்து. ஏன்னா வேற வழி கிடையாது, ரெண்டு பேர்த்துல யாரோ ஒரு ஆள் வந்து வண்டி எடுத்து தான் ஆகணும். அப்போ முத்து வந்து காரை முறுக்கிட்டு ஆக்சிலேட்டர் திருக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி அருண்குமார் ஹெல்மெட்டை கழட்டி வச்சுட்டு வந்து ஏத்துரா பார்த்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் இருக்காரு. இப்படி ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பக்கம் இருந்து நல்லா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து பின்னாடி வந்த காரெல்லாம் வந்து ஹார்ன் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கார் எடுங்க, வண்டி எடுங்க, பைக் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. முத்து கார் அப்படின்றதுனால அவர் வந்து நான் எடுக்க மாட்டேன், காரு பின்னாடி எடுத்து கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஆனால் அருண்குமாருக்கு வந்து வேற வழியே கிடையாது. இப்போ அவர் பைக்கில் வந்திருக்காரு அப்படின்னா இந்த இடத்துல அவர் தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வருது. அவருக்கும் வேற ஆப்ஷன் கிடையாது. ஸோ அவரும் என்ன பண்றாரு அப்படின்னா விட்டு கொடுத்து போயிடுறாரு. இதுக்கப்புறம் வந்து இங்கனுக்குள்ள நம்ம நிற்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுறாரு. இதுல வந்து முத்துக்கு பெரிய சந்தோஷம். அருண்குமாரை வந்து நம்ம நமக்கு பின்னாடி வர வச்சிட்டோம், நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி. ஸோ சின்ன பிள்ளைத்தனமாக அவர் சந்தோஷம் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதே சந்தோஷத்தோட வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போனால் மீனா வந்து முத்துக்கிட்ட பேசணும். ஏன்னா முத்துக்கிட்ட மறுபடியும் எப்படியாவது பேசி மனசை மாற்றணும் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவெடுத்திருக்காங்க. அப்போ மீனா வந்து பேசுறாங்க, ஏங்க மறுபடியும் எதுவும் பிரச்சனை பண்ணீங்களா, மறுபடியும் எதுவும் ப்ராப்ளமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம மீனா ஆரம்பிக்கிறாங்க. அப்போ முத்து கேட்குறாரு, ஸோ நான் என்ன பண்ணாலும் உனக்கு பிரச்சனையாக தான் இருக்கும் என்ன, நான் என்ன பண்ணாலும் அது வந்து உனக்கு ப்ராப்ளமாக தான் தெரியும். அதே இது அருண்குமார் பண்ணால் அது வந்து உனக்கு நியாயமாக தெரியும், அதே நான் பண்ணால் உனக்கு வந்து அது தப்பாக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் அவரோட பேச்சை ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ முத்துக்கிட்ட பிடிக்காத விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. என்ன நடந்தது ஏது நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு கருத்தும் கேட்க மாட்டார், எந்த ஒரு விஷயத்துக்கும் வரமாட்டார். அதை தவிர்த்து என்னென்னலாம் பேசணுமோ அந்த மாதிரிலாம் பேசிடுவார். ஆனால் பேசிட்டு அவர் அதோட விட்டாலும் பரவாயில்ல, பேசுனதுக்கு உட்காந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாரு, ஐயோ நம்ம தப்பாக பேசிட்டோமே, நம்ம இப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் முத்துவோட குணம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் என்னதான் தப்பு பண்ணாலும் அடுத்த நிமிஷமே அவர் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சுன்னா உடனே இந்த தப்பை திருத்திக்கிறதுக்கு என்ன விஷயம் பண்ணணுமோ அதை பண்றவர் தான் நம்ம முத்து. ஸோ அதே மாதிரி தான் இப்போ இந்த விஷயத்துல அவர் பண்றது தப்பு அப்படின்றது இப்போ வரைக்கும் அவருக்கு தெரியல. மீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிச்சயமா இதை முத்துவுக்கு வந்து தப்பு அப்படின்னு சொல்லி புரிய வைப்பேன். ஏன்னா ஒரு அளவுக்கு அவங்களோட வாழ்க்கையில வந்து ஒரு முக்கியமான முடிவெடுக்கிறதுக்கு ஒரு அதிகாரம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை தப்பா பயன்படுத்தக்கூடாது இல்லையா? ஸோ அதை தப்பா பயன்படுத்தாம அதை சரியா பயன்படுத்தணும் அப்படின்ற விஷயத்த நம்ம முத்துக்கு சொல்லி சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம மீனா சொல்றாங்க. ஏன்னா மீனாவுக்கு நல்லாவே தெரியும் முத்து வந்து நல்ல மனுஷன், அவரோட கேரக்டர் நல்ல கேரக்டர் தான், அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏதோ ஒரு சந்தர்ப்பம் ஏதோ ஒரு சூழ்நிலை இவங்களுக்குள்ள வந்து ஒரு பிரச்சனையா வந்து மாறி நிக்குது, அதை எப்படி சரி பண்றது அப்படின்ற மாதிரி தான் அவங்க யோசிக்கிறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் மீண்டும் மீண்டும் மோதிக்கிட்டு இருக்காங்க. அங்க சுத்தி இங்க சுத்தி பாத்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் நடந்துகிட்டே தான் இருக்குது. அதே மாதிரிதான் இப்ப நடந்த பிரச்சனையும். ஆனா இதை எப்படி மீனா சமாளிக்கணும் அப்படின்றது இப்ப வரைக்கும் தெரியல மீனாவுக்கு. ஏன்னா மீனா ஒரு விஷயத்துல தெளிவா இருக்காங்க, கண்டிப்பா இந்த கல்யாணத்தை எப்படியாவது நல்லபடியா நடத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெளிவா இருக்காங்க. ஆனா அதுக்கு முத்து கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணாருன்னா நல்லா இருக்கும். ஆனா முத்து நான் கோஆப்ரேட்டே பண்ண மாட்டேன், நீங்க என்ன வேணா பண்ணுங்க, இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது அப்படின்றதுல அவர் ரொம்ப தெளிவா எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் அதே விஷயத்த அவர் பண்ணார் அப்படின்னா கண்டிப்பா அது அவருக்கு தான் பிரச்சனை, அவருக்கு தான் அது வந்து அசிங்கம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவர் பண்றது ரொம்ப தப்பு அப்படின்றது அவருக்கு தெரியுமா தெரியலையா தெரியாதா அல்லது தெரிஞ்சும் அவர் அப்படிதான் இருக்காரா அப்படின்றது இப்ப வரைக்கும் தெரியல. ஆனா இதுக்கப்புறம் மீண்டும் அதே தப்பு அவர் செஞ்சுக்கிட்டா இருந்தார் அப்படின்னா அவர் மேல இருக்கிற ஒரு ஒப்பீனியனே மாறிடும். ஏன்னா இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா, ஏன்னா இதுல வந்து அவர் சம்மந்தப்படணும் அவர் தலையிடணும் அப்படின்னு சொல்லி எந்த அவசியமுமே கிடையாது. அவர் பாட்டுக்கு ஒதுங்கி நின்று அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருக்கலாம். ஏன்னா அவருக்கு வந்து அவரோட லைஃப் முக்கியம். நாளைக்கு சீதா ஒரு விஷயத்துல வந்து அழுதுட்டு இருந்தாங்கன்னா நிச்சயமா கேட்காமலாம் இருப்பாரு, கேட்க தான் செய்வாரு. ஆனாலும் இது வந்து நீ எடுத்த முடிவு, இது உன்னோட லைஃப் அப்படின்னு சொல்லி அது தப்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்திருக்கு. ஆனா இப்போ அந்த வாய்ப்பும் கிடையாது. அவங்க வந்து என்ன சொல்ல, முத்து எடுத்த வாழ்க்கை அல்லது முத்து யாரையோ கல்யாணம் பண்ணி வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ஒரு குடிகாரராக இருக்காரு. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம முத்து இருந்தார் இல்லையா இதுக்கு முன்னாடி, ஸோ அப்படி தான் இருக்கிறார். அப்படிங்கும்போது என்ன பண்ண முடியும்? யாரு கூட இருந்தால் சந்தோஷமா இருக்கிறோம் அப்படின்றத விட யாரை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சா சந்தோஷமா இருக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லி அவங்க கூட கல்யாணம் பண்ணி வச்சுட்டு பேசாமல் நம்ம முத்து இருந்திருக்கலாம். ஆனால் முத்து இந்த விஷயத்தை வந்து ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாரு. முடியவே முடியாது அப்படின்றதுல ரொம்ப பிடிவாதமாக இருக்காரு. இல்லை முடியாது, நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், என்ன வேணால் செய்யுங்க, ஆனால் நான் இந்த விஷயத்துல ஒத்துக்கவே மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தான். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அருண்குமாருக்கு நம்ம சீதாவை கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம சீதாவை கல்யாணம் பண்ணி வச்சோம் அப்படின்னா அருண்குமாரோட வாழ்க்கையே போயிடும், சாரி சீதாவோட வாழ்க்கையே போயிடும். அதனால சீதாவுக்கு வந்து அருண்குமார் நான் கொடுக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப பிடிவாதமாக இருக்காரு, ரொம்ப பிடிவாதமாக இருக்காரு. சரி, கொஞ்சம் பிடிவாதமாக இருந்தால் மாற்றலாம், ஆனால் அவர் மனுஷன் ரொம்பவே பிடிவாதமாக இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால அவரை மாற்றுறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஆனால் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. பட் இப்போதைக்கு அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு முத்து வந்து செய்கிற விஷயங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே சரியாக இருந்தாலும் சில நேரங்களில் அது வந்து பிரச்சனையாக மாறிக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி தான் சீதா விஷயத்துலையும் அவர் பண்ண விஷயங்கள் வந்து ஓரளவுக்கு பிரச்சனையாக தான் மாறிக்கிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சீதாவும் மனசு உடைஞ்சு போயிட்டாங்க. என்னடா அது நம்ம மாமா எப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் கொஞ்சம் சங்கட்டமாக தான் இருக்குது. ஏன்னா அவங்க கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல முத்து இந்த கல்யாணத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிப்பார் அப்படின்னு சொல்லி அவங்க கனவுல கூட நினச்சி பார்க்கல. ஆனால் முத்து இப்போ எதிர்ப்பு தெரிவிக்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஸோ முத்து சீக்கிரமே இந்த விஷயத்துக்கு வந்து சம்மதம் சொல்லணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. ஏன்னா அவங்க ஆசைப்பட்டது இந்த ஒரு விஷயந்தான். சீதா மற்றபடி எனக்கு வந்து அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லி எப்பயுமே ஆசைப்பட்டது கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அக்கா குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், அம்மா நல்லா இருக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் ஆசைப்படுறாங்களே தவிர்த்து அவங்களுக்குன்னு எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் அவங்க ஆசைப்பட்டது கிடையாது. அண்ட் இதுக்கப்புறமும் அவங்க ஆசைப்படுறது பட போகிறது கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இருந்தாலும் நடக்கிற பிரச்சனையெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கே கொஞ்சம் பயம் வந்துடும் போல. ஏன் அப்படின்னா அவங்க கொஞ்சம் ஷாக் ஆகிட்டாங்க. மாமா வந்து கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, அவ்வளோதான், இதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்ற அளவுக்கு அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ என்ன சொல்லனே அவங்களுக்கே தெரியலை. அதுதான் இங்கே பிரச்சனை. எப்படியாவது இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் அதுக்கு வரப்போகிற பிரச்சனைகளை வந்து எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கே தெரியலை. அதுதான் இங்கே பெரிய ப்ராப்ளமாக பார்க்கப்படுது. ஒருவேளை அவங்களுக்கு தெரியும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த விஷயத்தை எப்படி சமாளிக்கிறது அப்படின்ற மாதிரி தான் அவங்க யோசிப்பாங்க. இல்லை அப்படின்னா எல்லாருக்குமே இது சிக்கல் தான். இது வந்து இன்னைக்கு மட்டும் கிடையாது, எப்பயுமே எல்லாருக்கும் ஒரு சிக்கலாக தான் அமைஞ்சிரும். அதனால நம்ம முத்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா இது வந்து சீதாவோட வாழ்க்கை. சீதா வந்து எதுவும் பண்ண போகிறது கிடையாது. அவங்க ஆசைப்பட்ட விஷயம் இந்த ஒன்று தான். அதனால நம்ம முத்து இந்த விஷயத்துல கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகி போகிறது இந்த குடும்பத்துக்கே நல்லது. ஏன் அப்படின்னா இந்த குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி முத்து நினைக்கிறார் அப்படின்னா நிச்சயமா முத்து இந்த விஷயத்த பண்ணியே ஆகணும். அவர் மட்டும் இதை பண்ணலை அப்படின்னா அது கண்டிப்பாக அது சிக்கல் தான். ஸோ பார்ப்போங்க முத்து என்ன முடிவு எடுக்கிறாரு, எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்க போறார் அப்படின்றது இனி வர்ற எபிசோட்ல தெரியும். நிச்சயமா முத்து ஒரு நல்ல முடிவு எடுப்பார் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. Thank you for வாட்சிங்.